அரசு நிறுவனம் ஒன்றில் நியாயமான சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று மக்களுக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. பண்டிகை காலத்தை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு, நாடளாவிய ரீதியில் குவிக்கப்படும் போலீசார். எனது பெயரை பயன்படுத்தி பண மோசடி, பின்னணியில் பாரிய குழு, திலீபன் விளக்கம். பயிர்கள் அழியும் அபாயம், உரமானியம் வழங்குமாறு விவசாயிகள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை. பொருளாதாரத்துக்கு அச்சுறுத்தலான எந்த ஒரு உடன்படிக்கையிலும் இலங்கை கச்சாத்திடாது, விஜித ஹேரத் தெரிவிப்பு. விக்னேஸ்வரனின் நிலைமையே அர்ச்சுனாவுக்கும் ஏற்படும், அருள் ஜெயேந்திரன் எச்சரிக்கை. ஹிருணிகாவால் அதிரடியாக நீக்கப்பட்ட 15 அமைப்பாளர்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் வெளியாகும் தனித்துவமான சில தகவல்கள். இலங்கையிலிருந்து அவசரமாக வெளியேறிய ஆஸ்திரேலிய சிப்பாய். 14 வயது சிறுவனிடம் 30 லட்சம் ரூபாய் மோசடி, தொலைபேசி மோகத்தால் நடந்த சம்பவம். எமது நாட்டின் அரசு சேவையை முறையான அரசு பொறிமுறையாக மாற்றும் சவால் எம்முன் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். எமது நாட்டில் தற்போதுள்ள அரசு நிறுவனங்களை மீளாய்வு செய்ய நியமிக்கப்பட்டிருக்கும் புதிய குழுவின் ஊடாக அரசியல் செல்வாக்கை பொருட்படுத்தாமல் அவை தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாரஹேன்பிட்டியில் உள்ள நிலமெதிர கட்டிடத்தில் அமைந்துள்ள உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்தார். அரசாங்க அதிபரிலிருந்து மாவட்ட செயலாளர் என பதவி பேர் மாற்றம் பெற்ற இந்த சேவையானது 200 வருடங்கள் பழமையானது எனவும் எமது நாட்டை புதிய திசையில் வழிநடத்துவதில் பெரும் பங்காற்றியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இருப்பினும் இறுதி நோக்கம் மற்றும் இலக்கு தொடர்பில் திருப்தி அடையும் வகையில் தற்போதைய நிலைமை இல்லை என தெரிவித்தவர், அரசு நிறுவனம் ஒன்றில் நியாயமான சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று மக்களுக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை என்றும் அரசு என்ற வகையில் முழு கட்டமைப்பும் சரிவை கண்டுள்ளது எனவும் தெரிவித்தார். சரிவடைந்திருக்கும் கட்டமைப்பை மீள உருவாக்க நாம் தயாரா இல்லையா என்பது குறித்து எம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மக்கள் ஆணையின் எதிர்பார்ப்புகளுக்கு அரசியல் அதிகாரம் மட்டுமல்ல, அரசு சேவையும் பொறுப்பு கூற வேண்டும் என்பதையும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அரசு சேவையில் இருக்கின்ற கதிரை தொடர்பான பிரச்சினை தனக்கு இல்லை எனவும் கதிரையில் அமர வைப்பதற்கு யார் இருக்கின்றார்கள் என்ற பிரச்சினையை தனக்கு இருப்பதாகவும் தெரிவித்தார். உலகில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை உள்வாங்கி அவற்றுக்கு இசைவான மாற்றங்களை செய்து கொண்டு தமது துறைக்கு தலைமைத்துவம் வழங்கி அதனை வெற்றியை நோக்கி வழிநடத்தும் கதிரைகள் வெற்றிடமாக காணப்படுகின்றது என கூறிய ஜனாதிபதி, தனது இந்திய விஜயத்தின் போது 1500 அதிகாரிகளை இந்தியாவிற்கு அனுப்பி பயிற்சி அளிக்க இணக்கம் எட்டப்பட்டது என்றும் கூறினார்.
அடுத்த வருடத்தில் உயர்தரத்தில் சித்தியடையும் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான மாணவர்களுக்கு வெளிநாட்டில் கல்வி கற்பதற்கு அரசாங்கத்தின் புலமை பரிசில்களை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டார். சில நிறுவனங்கள் மற்றும் பதவிகள் எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டன என்பது பிரச்சினையாக உள்ளதாகவும் எமது நாட்டின் அரசு சேவையை முறையான அரசு பொறிமுறையாக மாற்றும் சவால் எம்முன் காணப்படுவதால் அதற்கான புதிய வியூகம் ஒன்று அவசியப்படுவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். எமது நாட்டில் தற்போதுள்ள அரசு நிறுவனங்களை மீளாய்வு செய்வதற்கான புதிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசியல் செல்வாக்குகளை பொருட்படுத்தாமல் அவை தொடர்பிலான தீர்மானங்கள் எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அரசு சேவையை மட்டுப்படுத்தும் எதிர்பார்ப்பு தனக்கு இல்லை எனவும், ஆனால் அரசு சேவையை நடத்திச் செல்வதற்கான செலவில் பிரச்சினைகள் இருப்பதால் அரசு சேவையை ஒரே நிலைப்பாட்டில் உறுதியுடன் இருந்து முறையான பொறிமுறைக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த பணிகளை நடைமுறைப்படுத்த அரசியல் அதிகார அடிப்படையில் தனது அதிகபட்ச பங்களிப்பை வழங்குவதாகவும் அரசு அதிகாரிகளின் பங்களிப்பே இந்த பணிகளின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்றும் சுட்டிக்காட்டினார். மக்கள் ஆணையின் 80% எதிர்பார்ப்புகளை அரசு உத்தியோகத்தர்களை வெளிப்படுத்தியுள்ளனர் என்ற வகையில் அரசியல் அதிகார தரப்பின் பணிகளுக்கு அவர்கள் இணக்கம் மற்றும் அங்கீகாரத்தை வழங்கியுள்ளனர். எனவே இவை இரண்டும் இருவேறு முரண்பாடான குழுக்கள் அல்ல என்பதையும் இரண்டும் இணக்கமான குழுக்கள் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அதன்படி அரசியல் அதிகாரம் மற்றும் பொது சேவையின் எதிர்பார்ப்புகள் மற்றும் இலக்குகள் சமநிலையானதாக காணப்படுவதை கடந்த மக்கள் ஆணை வெளிப்படுத்தியிருப்பதால் இரு தரப்பினராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட பணியே எம்முன் உள்ளது எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் மக்களுடன் தொடர்புபடும் திட்டங்கள் மீளாய்வு செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனது பெயரை பயன்படுத்தி எனது அலுவலகத்தில் இருந்தவர் செய்த மோசடிக்காக நான் நீதிமன்றம் செல்ல வேண்டி ஏற்பட்டுள்ளது என வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான திலீபன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் பண மோசடி செய்ததாகவும் கைது செய்யப்பட்டதாகவும் பல சமூக ஊடகங்களிலும் செய்திகள் வெளியாகியுள்ளன. நான் அபிவிருத்தி குழு தலைவராக இருந்தபோது எனது அலுவலகத்திற்கு பலர் பல தேவைகள் கருதி வருவது வழமை. இதன்போது சில அரசு அதிகாரிகளுக்கு அதனை சிபாரிசு செய்து அனுப்புவது வழமை. ஆனால் முகவர்களாக சிலர் செயற்பட்டு எனது பெயரை பயன்படுத்தி பணம் பெற்றுள்ளனர். அவ்வாறானதொரு சம்பவமே நடந்தது. எனது அலுவலகத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றதால் நான் அதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியிருந்தது. இதனால் நீதிமன்றம் சென்று எனது தரப்பு நியாயங்களை நான் முன்வைத்துள்ளேன். அந்த பணம் எனது வங்கி இலக்கத்திற்கு வரவும் இல்லை, நானும் கை நீட்டி வாங்கவும் இல்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் இதனை வைத்து பல கட்டுக்கதைகளை கட்டுகிறார்கள். நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது காணி மாபியா வேலை செய்யவில்லை.
மாறாக அரச காணிகளை மக்களுக்கு வழங்கியுள்ளேன். அதுவும் அடிமட்ட மக்களுக்கே அதனை வழங்கியுள்ளேன். காணி மாபியாக்களுக்கு எதிராக நானும் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளேன். அரச காணிகளை பிடித்து கள்ளமாக உறுதிகளை எழுதி வைத்துள்ளார்கள். அதனை மீட்டு நான் மக்களுக்கு வழங்கினேன். அப்படியான பலர் குழுவாக எனக்கு எதிராக சதி செய்து வருகிறார்கள். நான் சொத்து சேர்த்துள்ளதாகவும் பல கதைகளை சொல்கிறார்கள். அவை அனைத்தும் பொய். முகநூலில் வீரம் பேசுபவர்களுக்கு எதிராகவும் நிகழ்நிலை சட்டத்தை மையமாக கொண்டு வழக்கு தாக்கல் செய்ய உள்ளேன். இளைஞர்கள், அரசு உத்தியோகத்தர்கள், மக்கள் என இணைந்து நாம் வன்னியில் புதிய சக்தியாக எழுச்சி பெற உள்ள நிலையில் அதனை முடக்குவதற்காக இந்த வேலைகள் இடம்பெறுகிறது. எனது அலுவலகத்தில் இருந்த ஒருவர் செய்த மோசடிக்காக அந்த அலுவலகத்திற்கு பொறுப்பானவர் நான் என்ற அடிப்படையில் தான் நீதிமன்றம் போக வேண்டியுள்ளது. நான் அவ்வாறு செய்திருந்தால் அல்லது சொத்து குவித்திருந்தால் நிரூபிக்க வேண்டும். நிரூபித்தால் நான் அரசியலிலிருந்து ஒதுங்குவேன். எனக்கு விழுந்தது 3000 வாக்கு. ஆனால் எனது பெயரை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கானோர் மோசடி செய்துள்ளனர். தற்போது ஒரு வழக்கு வந்துள்ளது. இனி எத்தனை வருகிறதோ தெரியாது. அதனை நீதிமன்றம் ஊடாக அணுக தயாராக உள்ளேன் என தெரிவித்தார். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப உடன்படிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதற்கு மாத்திரம் இரு நாடுகளும் இணங்கியதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது விசேடமாக வர்த்தகம் மற்றும் முதலீடு தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டது. முன்னதாக கைச்சாத்திடப்பட்ட இலங்கை இந்திய சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை புதுப்பித்து அதனை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு இலங்கை இணக்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எட்கா எனப்படும் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒப்பந்தம் தொடர்பில் பல வருடங்களாக பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு இலங்கை அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. இந்த உத்தியபூர்வ விஜயத்தில் குறித்த உடன்படிக்கையை கைச்சாத்திட்டு அதனை நடைமுறைப்படுத்துவதாக எப்போதும் கருத்து தெரிவிக்கவில்லை. அரசியல் ரீதியான வங்குரோத்துக்குள்ளான சில தரப்பினரை நாம் குறித்த உடன்படிக்கையை கைச்சாத்திட்டதாக பொய்யான கருத்துக்களை கூறி வருகின்றனர். இரு நாடுகளினதும் பொருளாதார வர்த்தக அபிவிருத்தி தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு எந்த நேரத்திலும் தயாராகவே உள்ளோம். அதற்கமையவே இந்திய பிரதமர் மற்றும் இலங்கை ஜனாதிபதியின் கூட்டறிக்கையிலும் எட்கா உடன்படிக்கை தொடர்பான விடயங்களும் உள்ளடக்கப்பட்டன. நாட்டின் பொருளாதாரத்திற்கு அச்சுறுத்தலான எந்த ஒரு உடன்படிக்கையிலும் இலங்கை கைச்சாத்திடாது என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை புதிய அரசாங்கம் அரசியலமைப்புக்கு மாறாக செயற்படாது என அவர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமரும் இலங்கை ஜனாதிபதியும் வெளியிட்ட கூட்டறிக்கையில் 13வது திருத்தம் குறித்து உள்ளடக்கப்படாமை தொடர்பில் குறித்த செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பில் 13வது திருத்தம் உள்ளடக்கப்பட்டுள்ளது. எனவே அது தொடர்பில் புதிதாக பேசுவதற்கோ அதனை கூட்டறிக்கையில் உள்ளடக்குவதற்கோ தேவையில்லை. அடுத்த வருடத்தின் முற்பகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். எல்லை நிர்ணய சபையின் அறிக்கை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாமையினால் குறித்த தேர்தல் தாமதமாகி வருகின்றது.
மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் முறைமை தொடர்பிலும் உறுதியற்ற நிலை காணப்படுகிறது. எனவே அதற்கான திருத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டதன் பின்னர் மாகாண சபை தேர்தலையும் நடத்த முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை தயாரித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருமான புத்திக மனதுங்க தெரிவித்தார். மேல் மாகாணத்தில் மாத்திரம் 6500 போலீஸ் உத்தியோகத்தர்கள் இதற்காக கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதேவேளை மக்கள் அதிகம் கூடும் வழிபாட்டு தலங்கள் மற்றும் கடைகளில் திருடர்கள் மற்றும் குற்றவாளிகளை அடையாளம் காண 500க்கும் மேற்பட்ட சிவில் உடையில் போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த எதிர்பார்த்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். கத்தோலிக்க தேவாலயங்கள் உள்ளிட்ட மதஸ்தலங்களின் பாதுகாப்பிற்காக நாடளாவிய ரீதியில் விசேட வேலைத்திட்டம் அமல்படுத்தப்பட்டு வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் புதிய தேசிய இணைப்பாளராக DB Chanaka நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம இல்லத்தில் இன்று நடைபெற்ற srilanka பொதுஜன பெரமுனவின் செயற்குழு கூட்டத்திலேயே இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள மோசடியான தனியார் கல்வி நிறுவனங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான சட்ட கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் இணைந்த நிறுவனங்களின் ஆசிய ஆசிரியர் அபிவிருத்தி நிலையம், தேசிய கல்வி ஆணைக்குழு மற்றும் அரசு சார்பற்ற உயர்கல்வி பிரிவு ஆகியவற்றின் அதிகாரிகளோடு நடத்திய கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை கூறியுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதமர், மக்கள் கோரும் கல்வி சீர்திருத்தங்களுக்கு அப்பால் விரிவான விளக்கம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டியது அவசியமானது. கல்வி தொடர்பான விரிவான விளக்கத்தை மக்கள் கோருகின்றனர். மேலும் பாடசாலைகளுக்கு இடையில் நிலவும் இடைவெளியை நீக்கி தனியார் பட்டப்படிப்பு நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான முறையான வேலைத்திட்டம் தேவை. KVP கண்ணங்கராவின் கல்வி சீர்திருத்தத்துடன் ஏற்பட்ட கல்வி புரட்சிக்கு அப்பால் விரிவான கல்வி மாற்றம் ஒன்று தேவைப்படுகிறது. அதனை நிறைவேற்றுவதற்கு தற்போதைய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் இருக்கின்றது என்றார். அரசியலில் விக்னேஸ்வரனுக்கு ஏற்பட்ட நிலைமையை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் ஏற்படும் என அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர் அருள் ஜெயேந்திரன் தெரிவித்தார். சமகால நிலைமைகள் தொடர்பாக யாழில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சினையை பயன்படுத்தி அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினராகியுள்ளார். அது சிறந்த விடயம். ஆனால் அந்த விடயங்களை நிரூபிக்க தவறியுள்ளார். அவர் தவறாக செயற்படுவதால் தற்போது பல வழக்குகளை எதிர்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஐயாவுடன் தற்போது தானே பெரிய ஆள் என்பது போல முரண்படுகிறார். அதேவேளை அரசியலில் விக்னேஸ்வரனுக்கு ஏற்பட்ட நிலைமையே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் ஏற்படும். எதிர்வரும் காலத்தில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் இணைந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாங்கள் தற்போது தீர்மானித்துள்ளோம். நாட்டில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் தற்போது தயாராகி வருகிறோம். அத்துடன் வடக்கு மாகாணத்தை சிங்கப்பூராக உயர்த்துவதற்கு எம்மை போன்ற வர்த்தகர்களை மக்கள் தெரிவு செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
வெளிமடை மற்றும் ஊவா பரணகம பிரதேச விவசாயிகள் தமக்கு உரமானியம் வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். விதை, உருளைக்கிழங்கு, உரம் ஆகியவற்றின் விலை அதிகரிப்பு காரணமாக பயிர்ச்செய்கையினை மேற்கொள்வதில் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் உருளைக்கிழங்கு செய்கையில் பரவி வரும் நோய் தொற்று காரணமாக பயிர்கள் அழியும் அபாயம் உள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் தமது நிலையை கருத்தில் கொண்டு தமக்கு உரமானியம் வழங்குமாறும் விவசாயிகள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள தேங்காய் நெருக்கடிக்கு தீர்வாக தென்னை செய்கையாளர்களுக்கு உரமானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதியமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் 55,000 மெட்ரிக் டன் உரத்தில் 27,500 மெட்ரிக் டன் தென்னை விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் அண்மைய வரி திருத்தங்களை மீளாய்வு செய்ய உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி கோசாக் தெரிவித்துள்ளார். அதேபோல் இலங்கைக்கான விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்திற்கு நிறைவேற்று சபையின் ஒப்புதலை தொடர்ந்து பணியாளர் அறிக்கையில் முழுமையான மதிப்பீடு உள்ளடக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா முன்னெடுத்த புரட்சிகர அமைப்பு துரதிர்ஷ்டம். ஆதலால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவாவது நாட்டின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு வழங்கும் வகையில் புதிய அரசமைப்பை உருவாக்க வேண்டும் என முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவால் உருவாக்கப்பட்ட புதிய அரசமைப்பு அன்று நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்று நாடு பெரிய அளவில் முன்னேற்றம் அடைந்திருக்கும். புதிய அரசமைப்பை உருவாக்கி தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை சந்திரிகா முன்னெடுத்தார். ஆனால் இன்று அதை பலரும் மறந்துள்ளனர். அரசமைப்பு பேச்சுகளுக்காக 21 கூட்டங்களை சந்திரிகா நடாத்தியிருக்கின்றார். அவற்றில் நானும் பங்கேற்றிருக்கின்றேன். அந்த அரசமைப்பு முயற்சிக்கு எந்த ஒரு அரசியல்வாதியும் எதிர்ப்பு வெளியிடவில்லை. அன்று அந்த அரசமைப்பு நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்று நாடு இன்னொரு கட்டத்துக்கு சென்றிருக்கும் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். ஆனால் அந்த முயற்சி நிறைவேறாது போனமை எமது நாட்டின் துரதிர்ஷ்டமாகும். புதிய ஜனாதிபதி தற்போதாவது அதனை செய்வார் என நம்புகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் தொடர்பில் முன்னைய அரசாங்கங்கள் மேற்கொண்ட விசாரணைகளிலிருந்து இதுவரை வெளிவராத பல தனித்துவமான சில தகவல்கள் வெளியாகி வருவதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ரிஸ்வி காலிட் சமீர் முன்வைத்துள்ள கருத்துக்களை மேற்கோள் காட்டியே இந்த செய்தி வெளியாகியுள்ளது. மேலும் வவுணதீவில் 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கொல்லப்பட்டமை மற்றும் துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டமை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு கூட சில உயர் அதிகாரிகள் அழுத்தம் கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறு போலீசாரை கொன்றதும் தமிழீழ விடுதலை புலிகளின் செயல் என்று காட்டுவதற்காக கொலை செய்யப்பட்ட இடத்திற்கு அருகிலுள்ள முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டதாகவும் அந்த உறுப்பினரை கைது செய்வது குறித்து விசாரணைகளில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் போலீசாரிடம் வழங்கிய வாக்குமூலம் சுதந்திரமாக வழங்கப்படவில்லை என ரிஸ்வி காலித் சமீர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பிலான வழக்கு நேற்று நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தீர்ப்பை வழங்கிய நீதிமன்றம் வாக்குமூலமானது தானாக முன்வந்து கொடுக்கப்பட்டது என்று முடிவு செய்தது. எனினும் அரசு தரப்பு சாட்சியங்களை ஆய்வு செய்ய அனுமதி வழங்கிய நீதிபதிகள் அமர்வானது வழக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு திகதியை நிர்ணயித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கடுவல தேர்தல் அமைப்பாளர் ஹிருணிகா பிரேமச்சந்திர 15 கிளை உறுப்பினர்களை பதவியிலிருந்து நீக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு ஆதரவளிக்காமல் வேறு ஒரு வேட்பாளரை ஆதரித்தவர்களே இவ்வாறு நீக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இளம் வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் கட்சியின் அரசியல் அமைப்பின்படி அவருக்கு அளிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனினும் இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த நீக்கப்பட்ட பிரதேச அமைப்பாளர் பிரேம ரஞ்சித் பெரேரா அமைப்பாளரை தன்னிச்சையாக நீக்கியதை தாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பில் கட்சித் தலைவருக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். களுத்துறை பயாகல பிரதேசத்தில் 14 வயதுடைய பாடசாலை மாணவனிடம் கையடக்க தொலைபேசி வாங்கி தருவதாக கூறி 30 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பண மோசடி செய்த இருவரை பயாகல போலீசார் கைது செய்துள்ளனர். 18 வயது மற்றும் 21 வயதுடைய ஏத்தகம மற்றும் மங்கோன் ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருவரை கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தனது தந்தை மற்றும் 2 மூத்த சகோதரிகளுடன் பயாகல பிரதேசத்தில் வசித்து வந்த மாணவன் தனது தந்தை வழங்கிய கையடக்க தொலைபேசியை தொலைத்துள்ளார். இந்த நிலையில் அயல் வீட்டில் வசிக்கும் அதே வயதுடைய நண்பரின் மூத்த சகோதரனிடம் கையடக்க தொலைபேசி ஒன்றை கோரியுள்ளார். அதற்காக கொஞ்சம் பணம் அல்லது தங்கப் பொருட்களை தருமாறு இந்த மாணவனிடம் அவர் கூறியுள்ளார். இதன்படி குறித்த மாணவன் தனது வீட்டின் அலுமாரியில் இருந்து சுமார் 30 லட்சம் பெறுமதியான தங்க நகைகளை சந்தேக நபருக்கு 3 தடவைகள் கொடுத்து வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பிரதான சந்தேக நபர் அவற்றை 2 இடைத்தரகர்கள் மூலம் 3 முறை அடமானம் வைத்து சுமார் 17 லட்சம் ரூபாவை பெற்றுள்ளார். மேலும் மாணவருக்கு ட்ரோன் கேமராக்கள், விலையுயர்ந்த வாசனை திரவியங்கள், ஆடைகள் ஆகியவற்றையும் கொடுத்துள்ளார். தங்க பொருட்களை வைத்திருந்த உரிமையாளர்கள் முறைப்பாடு செய்ததை அடுத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் விற்கப்பட்ட மற்றும் அடகு வைக்கப்பட்ட தங்க பொருட்கள் விசாரணைகளின் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நேற்றைய தினம் கரையொதுங்கிய மியன்மார் படகு இன்று காலை திருகோணமலை அஷ்டப் துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இந்த படகில் பயணித்த 115 பயணிகளும் அஷ்டப் துறைமுகத்தில் தரையிறக்கப்பட்டு குருதி மாதிரிகள் புறப்பட்டு சுகாதார பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். இவர்களில் கர்ப்பிணி தாய் ஒருவர் உட்பட 39 ஆண்களும் 27 பெண்களும் 49 சிறுவர்களும் அடங்குகின்றனர். இவர்களை பிற்பகல் 3 மணியளவில் திருகோணமலை நீதிமன்ற நீதிபதி அர்ஜுன் அரியரட்னம் விஜயம் மேற்கொண்டு விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்.
மாலை 4:30 மணிக்கு பின்னர் அவர்கள் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இவர்களுக்கு தேவையான உணவு உட்பட அத்தியாவசிய தேவைகளை மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம் உட்பட அரசு திணைக்களங்களும் போலீசாரும் தொண்டு நிறுவனங்களும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்துடன் இவர்களை தங்க வைப்பதற்காக நாமகள் வித்தியாலயமும் ஒழுங்குபடுத்தப்பட்டு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் உத்தரவின் பின்னர் அவர்களை தங்க வைப்பதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இன்றைய தினம் இவர்களுக்கான மதிய உணவை AHRC தொண்டர் நிறுவனம் வழங்கியிருந்தது. மியன்மார் நாட்டில் 12 வருடகாலம் தாம் புனர்வாழ்வு முகாம்களில் வசித்து வந்ததாகவும் தம்மை UN பராமரித்து வந்த நிலையில் அவர்கள் கடந்த 18 மாதங்களுக்கு முன்னர் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் இதனால் வாழ முடியாத சூழ்நிலையில் இலங்கை நாட்டுக்கு செல்ல முடிவெடுத்ததாகவும் தெரிவிக்கின்றார்கள். இலங்கைக்கு வருகை தரும் நோக்கில் 3 படகுகளில் 120 பேர் வருகை தந்ததாகவும் இடைநடுவே 2 படகுகள் பழுதடைந்ததாகவும் இதனால் ஒரு படகில் மற்ற படகில் வந்த நபர்களும் சேர்ந்து பயணித்ததாகவும் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் வரும் வழியில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 5 பேர் பசியினால் உயிரிழந்ததாகவும் அவர்களின் உடல்களை கடலில் வீசிவிட்டு வந்ததாகவும் அந்த குடும்பத்தில் ஒரு சிறுமி உயிர் தப்பி தம்முடன் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கைக்கு வருவதற்காக தங்களுடைய சொத்துக்களை விற்று தங்கள் நாட்டின் பெறுமதியில் ஒவ்வொருவரும் 8 லட்சம் ரூபாய் வழங்கி படகினை கொள்வனவு செய்து கடந்த டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி அங்கிருந்து புறப்பட்டதாகவும் அவர்கள் மேலும் தெரிவிக்கின்றனர். திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா இந்த நபர்களை பார்வையிட்டு அவர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுப்பது தொடர்பாக அரசு அதிகாரிகளுடனும் போலீசாருடனும் கலந்துரையாடியிருந்தார். இலங்கைக்குள் நுழைந்த டெர்மினேட்டர் என்று அடையாளம் காணப்பட்ட ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் பாலஸ்தீன ஆதரவு அமைப்பு ஒன்றினால் அடையாளம் காணப்பட்டதை தொடர்ந்து நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சேனல் 12 ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஹிந்து ரஜப் அறக்கட்டளையானது ஹல் பெரன்புக் என்ற குறித்த ராணுவ சிப்பாயின் புகைப்படத்தை வெளியிட்டு காசாவில் ஒரு குடிமகனை கொன்றதற்காக அவரை கைது செய்யக்கோரி இலங்கை அதிகாரிகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் இன்டர்போலுடன் மேல்முறையீடு செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் கொழும்பை விட்டு வெளியேறுமாறு ஃபெரன்புக்கிற்கு அவசர அழைப்பு வந்ததாக சேனல் 12 தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு திரும்பியதும் ஃபெரன்புக் ஒழுங்கு நடவடிக்கை அல்லது குற்றவியல் நடவடிக்கைகளை எதிர்கொள்ள வேண்டுமா என்பது தொடர்பில் சேனல் 12 கேள்வி எழுப்பியுள்ளது.